அரசாணை பிறப்பித்து அந்த அரசாணை வழிகாட்டுதலின்படி நேற்று இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஞாயிற்றுக்கிழமை பதினோரு மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உயர்நீதிமன்ற வழிகாட்டுதலும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் செல்லக்கூடாது. குறிப்பாக தமிழர் விடுதலை கட்சி சேர்ந்த சேமா சந்தன்ராஜ் பாண்டி ஆகிய என்னையும், புரட்சிகர இளைஞர் முன்னணி மாவட்ட பொறுப்பாளர் சுஜித் அவர்களையும், மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்பை சார்ந்த தோழர் முருகன் அவர்களையும், மக்களை அமைப்பை சார்ந்த தமிழ்வேந்தன் அவர்களையும் மற்றும் ஏனைய தோழர்களையும் காவல்துறை அச்சுறுத்தி வந்தது. நேற்று காலை ஆறு மணி அளவிலும் அதற்கு முந்தின நாள் இரண்டு மூன்று மணி அளவிலும் காவல்துறை எங்கள் வீட்டிற்கு வந்து எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் அச்சுறுத்தியது. இது எதை காட்டுகிறது? உயர் நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டின் பிரகாரம் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஆனால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை அவர்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் செல்லக்கூடாது என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? இதை மக்கள் மத்தியில் நாங்கள் கேள்வி எழுப்புகிறோம். அப்படி என்றால் தூத்துக்குடி மாவட்ட காவல்துறை மதிப்புக்குரிய ஆல்பர்ட் ஜான் அவர்கள் பெரியவரா அல்லது உயர்நீதிமன்றத்துடைய மாண்புமிகு நீதிபதி அவர்கள் பெரியவரா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. உயர்நீதிமன்றத்துடைய வழிகாட்டின் பிரகாரமாக இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆனால் எங்களை போகக்கூடாது என்று சொல்வதற்கு அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது என்பது எங்களுடைய கேள்வி. நாங்கள் இருக்க வருகின்ற அச்சுறுத்தல், எங்களுக்கு குடும்பத்தில் வருகின்ற அச்சுறுத்தல் மிகப்பெரிய அவலத்தை காட்டுகிறது. ஆகையால் இனி வரும் காலங்களில் தூத்துக்குடி மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பை பொறுப்பேற்றுக் கொண்ட ஆல்பர்ட் ஜான் அவர்கள் எங்கள் மீதும் எங்கள் குடும்பத்தின் மீதும் எந்தவித நடவடிக்கை எடுக்கக்கூடாது. உயர்நீதிமன்ற வழிகாட்டு நடக்கின்ற ஆர்ப்பாட்டத்திற்கு நாங்கள் இனி செல்வோம், எங்களை செல்லக்கூடாது என்று அவருக்கு யாரும் எங்களுக்கு பரிந்துரை செய்யக்கூடாது. அது மட்டுமல்ல, அவர்கள் எங்களை வன்மத்தோடு செல்வோம் என்பதை நாங்கள் குற்றச்சாட்டு சுமத்துகிறோம். இனி வருங்காலங்களில் எங்களுக்கு எந்த விதமான அச்சுறுத்தல் வந்தால் காவல்துறை பொறுப்பு என்பது இந்த இடத்தில் நாங்கள் ஆணித்தரமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். நாங்கள் மக்களை கூட்டமைப்பு ஒன்றை ஏற்படுத்தி இந்த மனுவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவருக்கே நாங்கள் கொடுக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.